இது என்ன யாருல தெரிஞ்சவீங்களா? ஆமால. ஐயோ தெரியுமே, யார் தெரியுமா? ஐயோ வாயில வர நுழைய மாட்டேங்க. எல்லாம் விட்டுறாத, பேசி பாரு. ஆ மாமா, என்ன தெரியலையா இப்படி பாக்குறீங்க?
இது யாரு? யாருடே திடீர்னு வந்து நின்னுட்டு இப்படி பாக்குறீங்க?
என் பேர் சுபி. இந்த ராணி உங்களை தெரியுமா? உங்க ஊர்ல ராணின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆ அவங்க என் பெரியம்மா தான். எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் அக்கா தங்கச்சி தான். உங்களுக்கு தெரியுமா?
ஓ அப்படியா?
ஆமா ஆமா. நீங்க இந்த சின்ன பொண்ணு அத்தை அவங்களுக்கு ஹஸ்பண்ட் தானே?
ஆமா ஆமா.
ஆ மாமா, இந்த நாளைக்கு வந்து NEW YEAR ஒண்ணாம் தேதியா, அதனால நாங்க வந்து இளைஞர்கள்லாம் சேர்ந்து நியூ இயர்க்காண்டி நம்ம ஊர்ல ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்தலாம்னு இருக்கோம். உங்க பங்குக்கு ஏதாவது ரூபா தரீங்களா எப்படி?
சல்லி காசு கூட என்கிட்ட இல்ல, பேசாம போயிருங்க. நானே சுட்ட வெயில வந்துகிட்டு இருக்கேன். சிறப்பு நிகழ்ச்சி நடத்தாவளா? நடத்தி போவாங்க.
ஏ மாமா, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? ஒரு நூறு ரூபா இருந்தாலும் கொஞ்சம் தாங்க.
போப்பா, என்கிட்ட ஒண்ணும் இல்ல.
என்னல இந்த ஊருக்குள்ள வந்தா நிறைய கிடைக்கும் நிறைய கிடைக்கும்னா முத நேரமே ஏச்சி கிடைச்சாச்சு. இதுவரை பார்த்தா அதுல ஒரு ஆளாவது இப்படி ஏச்சிட்டு போச்சா, இவர் இப்படி ஏச்சிட்டு போறாரு. இல்ல அவருக்கு ஏதோ பிரஷர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி ட்ரெஸ் எடுத்து பூத்துட்டுலாம் போறாரு, அதான் அப்படி பேசிட்டு போவாரா இருக்கான். என்ன மாதிரி சமாளிக்காம பாரு. உண்மைக்குமே ஊருக்குள்ள போவோம், எல்லாரும் வந்துருவாங்க. சரி போவோம், போய் பாப்போம். வா வா, வந்தாச்சு மெயின் ஏரியாக்கு. ஐ சியானா, என்ன சோபி அண்ணன் இங்க வந்து நிக்காங்க? வெக்க வெக்கமா இருக்கு எனக்கு. இப்ப இவள கண்டது கனவா நனவா? இதுல தானே நின்னா, அதுக்குள்ள மாயமா போயிட்டா. ஏல, இப்பதானே சியானா இதுல வந்து நின்னா? ஆமால, ஒண்ணு பார்த்தோன்னு உள்ள ஓடிட்டா. ஆமா. ஏல, அவைய வீட்டுக்கு மட்டும் நான் போய் கேட்க போல. அவ்வளவுதான். சியானா நம்ம என்ன பார்த்தா ரூபாயே தர மாட்டாவ. நீங்களே போய் கேட்டுக்கிடுங்கல. ஆ சரி சரி, அதை நாங்க பாத்துக்கிட்டோம். முதல்ல உங்க பெரியம்மா வீட்டு போவோம். ஆ அங்கதான் நான் வரேன். நானே கூப்பி. பெரியம்மா, எம்மா, பெரியம்மா. இது யார் வாசல்ல வந்து அலறிட்டு கிடக்குது? வருஷத்துக்கு கடைசி நாள்ல வந்துருவானுவேன். ஒரு நாள குப்பை பறக்க வர மாட்டானுவே, சாக்கடையில வர மாட்டானுவே, லாஸ்ட் நாள் மட்டும் வந்துட்டு படி வாங்க வந்துடுறது. ஏய் இருங்க வாரே. ரூபா வேற சில்லறை இல்லையே. ஏ மக்கா நீயா? ஆமா பெரியம்மா, நான் தான். ஏன்? நானும் வேற யாரோ வந்துட்டாவன்னு நினைச்சேன் பாத்துக்க.
வேற யார் வந்தாவன்னு நினைச்சியே?
இந்த எங்க சாக்கடையில வந்து அல்ல வருவோம்லமா, அவங்க தான் வந்து நிக்காவ போல. கடைசி நல்லா ரூபா கேட்பவ, அதுக்காண்டி நான் நினைச்சேன்.
என்ன பெரியம்மா?
அம்மா அம்மன் தான் ஏதோ கூப்பிட்ட மாதிரி கேட்டேன். அவ எதனமா அப்படி வந்து கூப்பிடுவாவ, அதான் நினைச்சிட்டேன். சரி உள்ள வாங்க.
ஆ வாரேன்.
இருங்க மக்கா.
இல்ல பெரியம்மா, எங்களுக்கு வேலை நிறைய கிடக்கு, சீக்கிரம் போகணும். ஊர் ஃபுல்லா டெக்கரேஷன் பண்ணணும், மாதிரி ரோட்ல எல்லாம் பெரிய கோலம் போடணும்ல ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு, அதுக்கு பெயிண்ட் வாங்கணும், எவ்வளவோ வேலை கிடக்கு, நாங்க போறோம்.
உந்த ரூபா வாங்குறதுக்காண்டி வந்தியோ? அம்மா கொஞ்சம் நேரம் போன் அடிச்சு சொன்னா, அதுக்குள்ள இங்க வந்து நிக்காம பாரு. நானும் என்ன எங்க வீட்டு பக்கம் வரலையேன்னு நினைச்சேன். சுபி சுபி
ஆ எக்கா, எப்படி இருக்கா?
நல்லா இருக்கம்ல. என்ன இந்த பக்கம்?
எக்கா, அது ஒண்ணும் இல்லக்கா, NEW YEAR சிறப்பு நிகழ்ச்சி நடத்துறதுக்காண்டி ரூபா வாங்க வந்திருக்கோம்.
யார் நீங்க? NEW YEAR சிறப்பு நிகழ்ச்சி நடத்த போறீங்க அப்படிதானே? யார் யார் வரா
அதெல்லாம் சர்ப்ரைஸ்க்கு, இப்பவே சொல்ல முடியாது.
சொல்லல. என்னென்ன நிகழ்ச்சி நடத்தான்னு சொன்னதுன்னு ரூபா தர முடியும். ஏடி சும்மா இரவுல போட்டு பாடா படுத்தாத. நீங்க இருங்கம்மா கேப்போம்.
ஐயோ மாட்டிக்கிட்டேனே.
எல்லாம் சொல்லு.
இசை நிகழ்ச்சிகள், பட்டிமன்றம், அப்புறம் நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்குங்க.
சரி, பட்டிமன்றத்துக்கு யாரை கூப்பிட்டுருக்கிறியே?
நாங்க மூணு பேர் இருக்கோம்ல, போதாதா?
நினைச்சோம்ல, அதுக்கு எதுக்கு ரூபா வாங்கியா? ஏதோ ஸ்பெஷல் கெஸ்ட் கொடுக்க போற மாதிரி எல்லா இருந்து ரூபா வாங்கிட்டு கிடக்கா. ஏடி அவனு வந்து வாயில போடுறதுக்காண்டி வாங்கானுவேன்.
எக்க, நாங்களும் ஸ்பெஷல் கெஸ்ட் தானே, அழகா பேசுவோம். பெரிய ஆளு வந்தா கூட அப்படி பேசாது. அவ்வளவு அழகா பட்டிமன்றம் நடத்துவோம்னு பாரு.
இல்ல விளையாடாம உண்மையை சொல்லி யார் வரா?
யாரையாவது கூப்பிடணும், இனி யாரும் நாங்க பிளானே பண்ணல.
எம்மா பாத்தீங்களா, நாளைக்கு ராத்திரி பட்டிமன்றம் வைக்காவலாம். யார கூப்பிடணும்னு இன்னாவே யோசிக்கலையா? இவனுக்கெல்லாம் எதுக்குமே ரூபா கொடுத்து கிடக்குறிய? இவன் சும்மா எங்க கேட்டு கிடக்கான், கொடுக்காதுங்க.
இவ தரதையும் கெடுத்துருவா போல இருக்க.
அப்படி ஒண்ணும் செய்ய மாட்டாங்க சுபி.
ஆ, அப்படி சொல்லுங்க பெரியம்மா, ரூபா எடுத்துட்டு வாங்க.
ஏல நல்ல ஏமாத்து ஊரெல்லாம் மாறி எதுவுமே வைக்கலன்னு வைக்கி எல்லாரும் கும்மி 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 அடிச்சு விடுவாங்க மூணு பேரையும் சாத்து சாத்துன்னு.
அதுக்கு நாங்க சிறப்பா ஏற்பாடு பண்ணிடுறோம் பாரு.
பார்க்க தானே போறேன், நாளைக்கு தானே பாப்போம்.
பார்த்துட்டே இரு.
சரி அம்மா, ஏதோ வந்ததுக்கு ஒரு நூறு ரூபா கொடுங்க.
நூறு ரூபாய்க்கு இத்தனை பேசணும்?
ஒரு ஐநூறு ரூபா கொடுப்போம் டி. ஐநூறு ரூபாயா? ஆமா வந்திருக்காம்ல. ஏன்னா இது நல்ல விலையா இருக்குல்ல, நானும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிட்டா. ஒவ்வொரு வீட்லயும் இப்படி ஐநூறு ரூபா தந்தா எனக்கு ஒரு ஐம்பது ரூபா தாங்க.
நோ நோ நோ, எங்க மூணு பேருக்கு தான் நாங்க பங்கு பிரிச்சாச்சு. இனியெல்லாம் யாரையும் சேர்க்க முடியாது.
என்னல சொன்னா?
ஏக்கா ஒண்ணு இல்லக்கா, நீ ரூபாயக்கா.
இரு மக்களே, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ போங்க பெரியம்மா.
எல்லாம் அப்ப நாளைக்கு அம்மா எல்லாரும் வருவாங்கள?
ம் ஆமா வருவாவ.
ம் சரி சரி. என்ன மக்களே, சிறப்பு நிகழ்ச்சி சிறப்பா நடத்துறதுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Thank you பெரியம்மா. சரி நாங்க போயிட்டு வரோம், அடுத்த வருஷம் பாப்போம்ல.
அடுத்த வருஷமா?
ஆமா நாளைக்கு அடுத்த வருஷம் பெரியம்மா, அதான் சொன்னேன்.
ஓ அதே தான் சொன்னியா மக்கா. சரி சரி. ஏல இருங்க, ஆளுக்கு ஒரு காப்பி குளிச்சிட்டு போலாம்ல. இல்லத்தே நேரா நாங்க போயிட்டு வரோம். அப்படியே மக்கா? சரி
போயிட்டு வரேன் பெரியம்மா, பாய்.
ஆ பாய் பாய். எடி உங்க அப்பாட்ட ஃபோன் பேசிட்டு இருந்த மாதிரி இருந்து உங்க அப்பா என்ன சொன்னவ? அப்பா ஒண்ணும் சொல்லலமா, நாங்க தான் பட்டாசு வாங்கிட்டு வர சொன்ன அப்பாட்ட. பட்டாசா எதுக்குடி? என்னம்மா இப்படி கேக்குறியா? நீ இருக்க எல்லாருமே பட்டாசு கொளுத்திட்டு இருக்காவல. போன வருஷம் நம்மளுக்கு இல்லாம இருந்துச்சு, அதான் அப்பாட்ட கேட்டான். தீபாவளிக்கு பட்டாசு வாங்குனதுல மேல ஒண்ணும் இல்லையோ? எல்லாத்தையும் எடுத்து வெடிச்சிருப்பாம, இப்போ ஒரு பட்டாசு கூட இல்ல. அதான் அப்பாட்ட வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னான்.
எல்லாத்தையும் கிடந்து கொளுத்தணும் தானே?
ஏமா வருஷத்துக்கு முத நாள்ல? ஆமா, ஒரு வீடு தூக்க சொன்னா துடைக்க சொன்னா வருஷத்துக்கு லாஸ்ட் நாள்ல துடைக்கண்டா, முத நாள் துடைக்கண்டா அப்படி இப்படின்னு சொல்லணும். பட்டாசு மட்டும் எது கொளுத்திட்டு கிடக்குறிய? ஏமா அது வெடிச்ச போது அப்படி சூப்பரா பளபளன்னு இருக்கும்ல, அது மாதிரி நம்ம வாழ்க்கை பிரகாசமா இருக்கும்ல அந்த வருஷம் ஃபுல்லா. அதுக்காண்டி தான் வெடிக்கும். நல்ல வாய் பேசு. ம், இன்னும் கொஞ்ச நேரத்துல நீர் வர. எல்லாரும் இப்பவே பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிச்சாச்சுமா. அதுக்கு நீ ஒண்ணு இப்ப வெடிக்கண்டாம், பன்னெண்டு மணிக்கு வெடிச்சா போதும்.
ஆமா, அப்பையும் ஒரு பாக்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்காவ, சீக்கிரம் தீந்துரும்ல.
அப்ப பட்டாசுலாம் கொளுத்த போறீங்களா? எல்லாம் ரெடியா தான் இருக்கிறீங்களா? ஆமா லட்சுமி அவி அப்பா ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கா பாத்துக்க. அந்த பிள்ளைல ஃபோன் பண்ணி கேட்டுச்சு, அதனால வாங்கிட்டு வந்திருக்காவ. அப்ப என் பிள்ளைங்க வந்து கொடுங்கம்மா.
ஆ கொடுக்கதே.
வாவ், வானத்தை பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கே. எப்படி பட்டாசு வெடிச்சு கிடக்கு.
ம், நானும் ராக்கெட்டு புஸ்வானை எல்லாம் வச்சிருக்கேன்.
ஐயோ எப்ப பன்னெண்டு மணி ஆகும் இருக்கு.
ஏன் என்ன எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்களா?
ஐ சின்ன பொண்ணு வந்துட்டாளா? வா சின்ன பொண்ணு.
எம்மா
என்ன சின்ன பொண்ணு கோயிலுக்கு போலியா? இங்க வந்து இருந்தாச்சி.
ஏக்கா பத்து மணின்னு சொல்லியிருக்குக்க, பதினொன்றரைக்கு போனா போதான்.
பதினொன்றரைக்கு அங்க போயிருந்து என்னட்டு செய்ய போறா?
ஏக்கா பன்னெண்டு மணிக்கு தானக்கா புது வருஷம் ஆரம்பிக்கும். மாறி ஒரு மணி வரை இருந்துட்டு அந்த ஓடி வந்துட வேண்டியதான். அங்கே யாரும் முழு நேரம் போய் இருக்க போற.
ம், இங்க கதோடணும்னு வந்திருக்கா.
ஆமா, போன வருஷமும் இதே மாதிரி தான் எல்லாரும் சேர்ந்து இருந்து கதை விட்ட பத்தியில எப்படி போச்சுனே தெரியல. நாலு படபடன்னு போயிட்டு அதுக்குள்ள அடுத்த வருஷம் வரப்போகுது.
ஆமா சின்ன பொண்ணு, போன வருஷம் இந்த இடத்துல இருந்து யார் யார் என்னென்ன முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்தோம் பாத்தியா? யாராவது ஒரு ஆளாவது கடைபிடிச்சிலாடி?
ஆமாக்கு, நான் சொன்னதுல நான் கரெக்டா இருந்தோம்ல.
ஆமா, நீ என்ன சொல்லியிருந்தா?
நான் சொன்னேன் டெய்லி காலையில பல் விளக்கு வேணும். இந்த வருஷம் ஃபுல்லா பல் விளக்கிட்டோம்ல. நாலு மணி நீங்க ஒரு முடிவு எடுத்தீங்க ஞாபகம் இருக்கா? இழிக்கே தான் சரிதான் சொன்னி.
நான் ஒண்ணுமே சொல்லலையே. ஆமா சொன்னேன், எனக்கு கூட ஞாபகம் இருக்கு. நான் என்ன சொன்னேன்? இந்த வருஷத்துல ஒரு நாள்ல ஒரு நேரமாவது வீட்ல தீபத்தை சோறு பொங்குவேன்னு சொன்னா. பொங்குனியாட்டி? ஓ அப்படி சொன்னேனோ? எனக்கே தெரியல, நான் சொன்னதே மறந்து போச்சு. நம்மளுக்கு பக்கத்து வீட்டுல குழம்பு கூட்டுன்னு வாங்காம திங்க முடியாது பத்தியில. நான் சொன்னதெல்லாம் ஒண்ணும் கடைபிடிக்கல.
வேற ராணியக்கா என்ன சொன்னவ?
நான் இந்த வருஷத்துலயாவது ஒரு புது கடை வைக்கணும்னு சொன்னேன், அதே மாதிரி கடை வச்சுட்டோம்ல.
ம் ஆமாக்க.
மாரி லட்சுமி அக்கா என்ன சொன்னவ? நான் ஒரு நாலு மாடு கூட வாங்கணும்னு சொன்னேன், அதே மாதிரி வாங்கிட்டோம்ல. வாங்கி அதுக்கு கண்ணுக்குட்டி எல்லாம் பார்த்து அதையும் வித்தாச்சு.
அப்ப இந்த நாலு மணியை தவிர எல்லாரும் கண்டுபிடிச்சிருக்காவ பத்தியில.
ஆமாத்தே, நானும் ஃபர்ஸ்ட் இயர்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வருவேன்னு சொன்னேன், அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் தெரியுமா?
ம் சரி சரி. அப்ப இந்த வருஷம் எல்லாரும் என்ன ரெசல்யூஷன் எடுக்க போறிய?
ரசூசா அப்படின்னு என்னடி?
ஏ குள்ள கத்திரிக்கா, ரெசூஸ் இல்ல ரெசல்யூஷன் அப்படின்னா இந்த வருஷத்துல என்ன முடிவு எடுக்க போறியேன்னு கேக்கேன்.
ஓ அப்படி கேட்டியோ? இந்த வருஷத்துல எல்லாம் ஒரு முடிவு இல்லாம எப்படியோ போற போக்குல போகட்டு. நான் ஒண்ணு நினைச்சிருக்கேன் சின்ன பொண்ணு, சொல்லட்டா?
ஆ சொல்லுங்கக்கா கேப்போம்.
நான் நினைச்சிருக்கேன் இந்த சின்ன ஹோட்டல்ல தானே இருக்கு, இதை வந்து ஒரு பெரிய ஹோட்டல்ல விரிவாக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கேன்.
கண்டிப்பா நடக்குங்க, கவலைப்படாதுங்க.
நானும் நினைச்சிருக்கேன் சின்ன பொண்ணு, நம்ம ஊர்ல ஒரு பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிருக்கேன்.
என்னதுக்கு?
என்ன சொல்லியா?
ஏய் யார் சிரிக்கிறியா? உண்மையதான் சொல்லியே. ஒரு பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கலாம் தான் இருக்கேன்.
இல்லத்தே, நம்ம ஊர்ல யார் வருவான்னு யோசிச்சோம்.
ஏன் வர மாட்டாவ? இப்பதான் எல்லாரும் சுண்டு my rose powder போட்டுட்டு தானே இல்லையவ. நீ ராணிக கூட போட்டிருக்காவ. போற சாக்குல என்ன சொல்லிட்டால? நாமளும் அப்படி ஒண்ணுமே போடலமா, என் மூஞ்சி ஏற்கனவே அப்படிதான் இருக்கும், ரோஸ் பவுடர்லாம் ஒண்ணும் போடல அந்த மாதிரி. சரிக்கா விடுங்க.
சரி, அப்ப நாலு முடி ஆசையை நிறைவேற்றிடுவோம். பூமாரி, நீ இங்க தான் இருக்கிறியோ? நீ என்னம்மா முடிவு எடுத்திருக்கா?
எத்தே, நான் லெவன்த்லயும் டுவெல்த்லயும் அறுநூறுக்கு அறுநூறு எடுக்கணும்னு முடிவெடுத்திருக்கேன்.
Wow, super.
அது ஒரு பிள்ளை இங்கே ஒரு பன்னெண்டாப்பு இருக்கு பாரு, கண்ணை உருட்டிக்கிட்டே இருக்கா. அவளாவது ஏதாவது சொல்லியால?
யாருமே நானா?
ஆமா உன்னையதான் சொல்லி.
எம்மா, நாமளும் அப்படி சொல்ல மாட்டேன், செஞ்சு காணிப்பேன்.
சரி சரி காடி பாப்போம்.
பாருங்க.
ஆமா எல்லாருக்கும் கேக்குறிய சின்ன பொண்ணு, நீ என்ன முடிவு எடுத்திருக்க?
நானாக்க நான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கினதுல இருந்து எல்லா வாரமும் கரெக்டா ஒழுங்கா சர்ச்சை போகணும்னு நினைச்சிருக்கேன். ஏன் சிரிக்கிறிய?
சரி அதெல்லாம் சரிதான். முத நாளே சர்ச்சை பாதியில கட்டடிச்சிட்டு இங்க வருவேன்னா இவ ஒழுங்கா சர்ச்சை போடுன்னு நினைச்சிருக்காளாம். அத முத நாளாட்டி கடைபிடிக்கணும். எல்லாரும் ஒரு நாளாவது கடைபிடிச்சிட்டு மாறி எப்படி இருப்பாவ. முத நாளே இவ எடுத்த முடிவை தவற விட்டுட்டு மாறி இவ இதை கடைபிடிக்க போறாளாம்.
<laughs>